அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த சகோதரர்களே, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனக்கு முன்னால் வாழ்ந்து போன ஹலீஃபாக்களை பற்றி மிக அன்பாகவும் பாசமாகவும் நேசமாகவும் அவர்கள் பேசினார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம். அதில் ஒரு செய்தியை அஸ்வத் இப்னு கைஸ் என்று சொல்லக்கூடிய தாபி அறிவிக்கிறார். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பசராவில் உரையாற்றுகிற போது, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பசராவில் மக்கள் மத்தியில் உரையாற்றுகிற போது நான் அங்கு சமூகம் அளித்திருந்தேன். அப்போது அவர்கள் அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்துவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியும் அல்லாஹ் அவரை கைப்பற்றும் வரை மக்களுடன் நடந்து கொண்ட முறை பற்றியும் மக்களிடத்தில் விளக்கமாக விவரித்து சொன்னார்கள். அதற்கு பின்னால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் ஹலீஃபாவாக ஹலீஃபாவாக மக்கள் தெரிவு செய்யப்பட்ட அந்த நிலையை, ஹலீஃபாவாக மக்கள் தெரிவு செய்த நிலையை விளக்கப்படுத்தி சொன்னார்கள். முஸ்லீம்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஹலீஃபாவாக நியமிப்பது பற்றி முடிவு செய்து அவருக்கு பையத் செய்து வழங்கி அவருக்கு கட்டுப்பட்டார்கள். நானும் அவருக்கு பையத்து செய்து வழங்கி அவருக்கு கட்டுப்பட்டேன். மக்களும் அவரை பொருந்தி கொண்டார்கள். நானும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பொருந்தி கொண்டேன். அல்லாஹ் அவரை கைப்பற்றும் வரை, அல்லாஹ் அவரை மரணிக்கச் செய்கிற வரை மக்களுக்கு நல்லதை செய்து அல்லாஹுடைய பாதையில் அவர்கள் போராடினார்கள். பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹலீஃபாவாக நியமிக்கப்பட்டார்கள். முஸ்லீம்கள் அவருக்கு உறுதி பிரமாணம் வழங்கி உடன்படிக்கை செய்து அவருக்கு கட்டுப்பட்டார்கள். நானும் அவருக்கு உறுதி பிரமாணம் வழங்கி பையத்து செய்து அவருக்கு நானும் கட்டுப்பட்டேன். மக்கள் அவரை பொருந்தி கொண்டார்கள். நானும் அவரை பொருந்தி கொண்டேன். இஸ்லாம் வளர்ந்து நிலை பெறும் வரை அவர் நேர்த்தியாகவே காரியங்களை செய்தார், நேர்த்தியாகவே செயல்பட்டார். பிறகு அவர் மரணித்து விட்டார். அல்லாஹ் அவருக்கு அருள் புரிவானாக என்று அந்த பசராவுடைய உரையிலே அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிட்டார்கள். அதே போல ஜெமல் யுத்தம் நடைபெற்ற நாள் அன்று அலி ரலியல்லாஹு அவர்கள் மக்களிடத்திலே உரையாற்றினார்கள். அந்த உரையிலும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலீஃபா பொறுப்பு எங்களுக்குரியது, அதாவது எனக்குரியது என்று எந்த ஒரு உடன்படிக்கையையும் எங்களுக்கு வாக்குறுதியையும் அல்லாஹுடைய தூதர் தரவில்லை. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கலீஃபாவாக நாம் நியமிக்க கருதினோம். அவர் மரணிக்கும் வரை நேர்த்தியாக ஆட்சி செய்தார். பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலீஃபாவாக நியமிக்க கருதினார்கள், நியமித்தார்கள். இஸ்லாம் வளர்ந்து நிலை பெறும் வரை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நேர்த்தியாகவே செயல்பட்டார்கள்.
என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதே போல எகிப்தின் ஆளுநர் கைஸ் பின் சாத் இப்னு உபாதா அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகிற போது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழுதிய நீண்ட ஒரு கடிதத்தில், அல்லாஹ் இஸ்லாமை தனக்காகவும் தன்னுடைய மலக்குகளுக்காகவும் தன்னுடைய தூதர்களுக்காகவும் தேர்வு செய்தான். அந்த இஸ்லாத்தை கொண்டே இறை தூதர்களை தன்னுடைய அடியார்களிடம் அனுப்பி வைத்தான். அல்லாஹ் தனது படைப்பிலிருந்து ஒரு சமூகத்தை தெரிவு செய்து அவர்களை இந்த உம்மத்தில் கண்ணியப்படுத்தினான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தூதராக அனுப்பி வைத்தான். ஹிக்மத்தையும் சுன்னாவையும் கடமைகளையும் ரசூலுல்லாஹ் மக்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அவர்கள் நேர்வழி பெறுவதற்காக பண்படுத்தி பிரிந்து விடாமல் இருக்க ஒன்றுபடுத்தி அல்லாஹு தஆலா தூய்மைப்படுத்தினான். நபிகளாரின் பணியை நிறைவு செய்ததும் அவர்களை அல்லாஹ் கைப்பற்றினான். அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹ்வின் அருளும் அவனது திருப்தியும் உண்டாகட்டுமாக. நிச்சயமாக அல்லாஹ் புகழுக்குரியவன், கீர்த்தி மிக்கவன். அதன் பின் முஸ்லீம்கள் சாலிஹான இரண்டு மனிதர்களான அபூபக்கர், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்ஹுமா அவர்களை கலீஃபாவாக தேர்ந்தெடுத்தார்கள். அவர்கள் அல்லாஹ்வின் வேதத்தை கொண்டு காரியமாற்றினார்கள், நல்லவர்களாக செயற்பட்டார்கள். சுன்னாவில் அவர்கள் எல்லை மீறவில்லை. பின்பு அல்லாஹ் அவர்கள் இருவரையும் கைப்பற்றினான். அவர்கள் மீது அல்லாஹ்வின் அருள் உண்டாகட்டுமாக என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உரையாற்றினார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம். அந்த அளவுக்கு அவர்களிடத்திலே நேசமும் உண்மையான முஹப்பத்தும் இருந்ததை தவிர குரோதங்கள் எதுவும் அவர்களிடத்திலே இருக்கவில்லை. ஹலீஃபா பொறுப்பிலும் கூட அந்த குரோதம் அவர்களிடத்தில் கடுகளவும் வந்ததில்லை என்பதை நாம் இதன் மூலமாக புரிந்து கொள்ளலாம்.